ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பாணாழ்வார் திருநட்சத்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திரு உறையூரில் கார்த்திகை மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில், அதாவது டிசம்பர் 5 அன்று வருகிறது. அந்த நாளில் அவதரித்தவர் திருப்பாணாழ்வார். இவர் அருளிய திவ்ய பிரபந்தத்தின் பாசுர பகுதி அமலனாதிபிரான் என்னும் அழைக்கப்படுகிறது. இவர் தினமும் கையில் வீணையேந்தி காவிரி ஆற்றின் தென்கரைக்கு செல்வார். அங்கிருந்தபடியே ஸ்ரீரங்க பெருமாளை நோக்கி பாடுவார். ஒருமுறை இப்படி பெருமாளை நோக்கி பாடிக்கொண்டிருக்கும் போது சாரங்க முனி என்பவர் பெருமாளை நீராட்ட பொற்குடத்தில் நீர் எடுத்துச் சென்றார். அப்போது தான் செல்வதற்காக கைத்தட்டி திருப்பாணரை விலக கூறினார். பெருமாளின் நினைப்பிலேயே இருந்ததால் சாரங்க முனிவர் கூப்பிட்டதை திருப்பாணர் கவனிக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட சாரங்கமுனி திருப்பாணரை கல்லால் எறிந்து அவர் தலையில் ரத்தம் வரச் செய்தார். இதன்பின் பொற்குடத்தில் இருந்த நீரை எடுத்து பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய சாரங்கமுனி முயன்றபோது பெருமாளின் தலையில் ரத்தம் வருவதை பார்த்து துடித்தார். இதற்கான காரணத்தை அறிய முடியாததால் ஏதும் சாப்பிடாமல் உறங்கிவிட்டார். சாரங்கமுனி கனவில் தோன்றிய பெருமாள், ஆற்றின் கரையில் நின்று என்னை பாடிக்கொண்டிருந்த திருப்பாணரை கல்லால் தாக்கினாய். என் உள்ளம் உண்மையான பக்தனான திருப்பாணர் மீது இருந்ததால் அவன் மீது எறிந்த கல் என் மீதும் பட்டுவிட்டது. எனவே திருப்பாணரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு அவனை தோள் மீது சுமந்து கோவிலுக்கு வந்து என்னை தரிசனம் செய்ய வைப்பாயாக என்று கூறி மறைந்தார். பெருமாளின் உத்தரவுப்படி சாரங்கமுனி திருப்பாணரை தோளில் சுமந்து வந்து பெருமாளை தரிசனம் செய்ய வைத்தார். இது நாள் வரை பெருமாளை பார்த்திராத திருப்பாணர் பெருமாளின் பாதம் முதல் உச்சி வரை பார்த்து மகிழ்ந்தார். என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.